மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர், தேவையான அளவுக்கு சால்ட்டு, இது கூடவே 2 முட்டை. நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதில் நம்ம சுகர் ஆட் பண்ணிருக்காண்டி மிக்சிலே ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு சர்க்கரைலாம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருக்கும் பாருங்கள். ஒரு கப்பு மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பேன் சூடானுமே இதில் பார்த்திங்கன்னா ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு இதில் சேர்த்திக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கலாம். ஒன் சைட் பாயில் ஆனதுமே இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் சைட் பார்த்திங்கன்னா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வந்துட்டுருக்கு. ஒன் சைட் பாருங்கள், நல்லா பாயில் ஆனதுமே நம்ம இப்போ இதை திருப்பி போட்டுக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள், நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு கப் கோதுமை மாவு 2 முட்டை மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். கை வலிக்க நம்ம மாவில் பிசைய வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு நம்ம இந்த ரெசிபி பண்ணிடலாம். இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்கங்காட்டி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துருவோம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரங்களில் கோதுமை மாவை தான் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.